அனைவருக்கும் வணக்கம். மாநில கட்சியாக அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறுவதற்கான தகுதியை பெற்றிருந்தது. ஆனாலும் ஆறு மாத காலம் ஆகியிருக்கிறது தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக இந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு. நேற்றைய தினம் அந்த அறிவிப்பு தேர்தல் ஆணையத்திடமிருந்து வெளியாகியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்து விட்டது. நாம் தமிழர் கட்சியினுடைய வரலாற்றில் இந்த மைல்கல் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு மைல்கல் என்று சொல்லலாம். இதுவரை நாம் தமிழர் கட்சி ஒரு சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினரை கூட பெறலை. ஆனால் இந்த அங்கீகாரம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது இல்லையா? இந்த அங்கீகாரம் என்பது பல சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை வென்றதற்கு சமமான ஒரு அங்கீகாரம் தான் இந்த அங்கீகாரம். ஏனென்றால் இந்த அங்கீகாரம் எந்த அடிப்படையில் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் எட்டு விழுக்காடு வாக்குகளை நாம் பெற்றதுதான். அந்த எட்டு விழுக்காடு வாக்குகளை நாம் எப்படி பெற்றோம்? வாக்குக்கு பணம் கொடுத்து பெறலை, ஊடக வலிமை வலிமை வைத்து பெறலை, கூட்டணி பலத்தை வைத்து பெறலை, எதுவுமே இல்லை. வெறும் நம்முடைய தத்துவத்தை, கொள்கைகளை, கோட்பாடுகளை, கருத்தியலை மக்களிடையே எடுத்து சென்று சென்று மக்களோடு மக்களாக களத்தில் நின்று மக்களோடு கூட்டணி வைத்து கிடைத்த அங்கீகாரம் தான் இந்த அங்கீகாரம். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நிறைய கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்தாலும் இந்த கட்சிகள் எல்லாமே ஏதோ ஒரு கட்சிகளோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்து ஒரு சில இடங்களில் வெற்றி பெற்று அதை தொடர்ந்து தான் அவங்க வந்து இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருப்பார்கள். இப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வென்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் உருவாகி இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் வெற்றியே பெறாமல் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது என்றால் விரைவில் தேர்தலில் வெற்றி கணக்கை நாம் தமிழர் கட்சி தொடங்க போகிறது என்கிற செய்தி தான் அந்த செய்தி. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்ததற்கு பிறகு என்ன பலன், என்னென்ன பயன்கள் இருக்கிறது அப்படின்னா, முதலில் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருந்து வந்தது சின்னம். ஒவ்வொரு தேர்தலையும் நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கரும்பு விவசாய சின்னம் கிடைத்தது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நமக்கு கரும்பு விவசாய சின்னம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் இருக்கிறது இல்லையா, அந்த தேர்தல் தான் ரொம்ப சிரமத்தை சந்தித்தோம். நாம் தமிழர் கட்சியில் கட்சியிடம் இருந்த கரும்பு விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு இன்னொரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் என்பதே பெரிய ஒரு கேள்வியாக இருந்தது. தேர்தலுக்கு ஒரு இருபது இருபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடி தான் நமக்கு இறுதியில் தான், ரொம்ப இறுதி கட்டத்தில் தான் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது. இப்போ அந்த சின்னத்தை வைத்து தான் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருக்கிறது.
எத்தனை பேருக்கு நினைவு இருக்கும் என்று தெரியவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்த சின்னம் குறித்த வழக்கு நம்ம வந்து வழக்கு தாக்கல் செய்கிற போது தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லியது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுக்கலை இன்னும். அவர்களுக்கு அவர்கள் கேட்கிற சின்னத்தை கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அவர்கள் உருவெடுக்கட்டும், அதுக்கப்புறமா அவர்கள் கேட்கக்கூடிய சின்னத்தை நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி நக்கலா ஒரு பதிலை தான் தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்து, அப்போதே நாம் தமிழர் கட்சியினர் ஒரு சபதம் எடுத்தார்கள். தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு பதிலை சொல்கிறீங்களா நீங்கள், அப்படி என்றால் இந்த பதிலுக்காகவே நடக்க போகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எட்டு விழுக்காடு வாக்குகளை கடந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுப்போம். உருவெடுத்ததற்கு பிறகு எங்களுக்கான நிரந்தர சின்னத்தை நீங்கள் தந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி எடுத்த சபதத்தை இப்போது நாம் தமிழர் கட்சி நிறுவிவிட்டது. இனி நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் சின்னத்தை மாற்ற முடியாது. நாம் தமிழர் கட்சிக்கென்று ஒரு நிரந்தர சின்னம் தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட போகிறது. அந்த சின்னத்தை மற்ற எந்த கட்சியுமே பயன்படுத்த முடியாது. எந்த சின்னம், என்ன சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கேட்கப் போகிறது என்றால், நாம் தமிழர் கட்சி இரண்டு சின்னங்களை கேட்டதாகவும் அந்த இரண்டு சின்னங்களையும் கொடுக்க முடியாது என்றும் தேர்தல் ஆணையத்துடைய அறிவிப்பிலேயே அவங்க அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று புலி சின்னம். நாம் தமிழர் கட்சிக்கு புலி சின்னம் ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சின்னம். அதை விட ஒரு பொருத்தமான சின்னம் எதுவுமே இருக்க முடியாது. ஆனால் அந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் வழங்க முடியாது. காரணம், அது ஒரு மிருகம். மிருகங்களை வந்து சின்னமாக நாங்கள் வழங்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. அப்படி என்றால் நாம் தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு புலி சின்னத்தை மிருகம் என்கிற காரணத்தால் நீங்கள் தரவில்லை என்றால் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு யானை சின்னத்தை எப்படி நீங்கள் கொடுத்தீர்கள்? புலி எப்படி ஒரு விலங்கோ அதே போல தானே யானையும் ஒரு விலங்கு. எப்படி நீங்கள் விலங்கை கொடுப்பீர்கள்? அப்போ ஒரு கட்சிக்கு விலங்கை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு இன்னொரு கட்சிக்கு விலங்கை எப்படி கொடுப்பீர்கள் என்று கேட்டால், அது நாங்கள் முன்னாடியே கொடுத்துட்டோம்னு. இது எப்படி ஏற்புடையவாதம்? முன்னாடியே கொடுத்தா அது வந்து இருக்குமா? அப்போ நாங்கள் முன்னாடி வராததுதான் பிரச்சனையா? ஜனநாயக நாட்டில் முன்னாடி வராதது பிரச்சனை, அப்படித்தானே? எப்படி இது? நீங்கள் முன்னாடி கொடுத்தோன்னு சொல்கிறீங்க. அப்படி என்றால் உங்களுடைய விதிகளை மாற்றியதற்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தல்களில் முன்னாடி கொடுத்ததையும் நீங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கணும் இல்லையா? இது எப்படி இதை நம்ம பார்ப்பது? இரண்டு அரசியல் கட்சிகள், ரெண்டு கட்சிகளுமே தேர்தல் அரசியலில் போட்டியிடக்கூடிய கட்சிகள். அதில் ஒரு கட்சிக்கு விலங்கை சின்னமாக கொடுப்போம், இன்னொரு கட்சிக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்றால் இது ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒரு செயல் இல்லையா? இப்போ அந்த கேள்வி நம்மிடம் இருக்கிறது. இன்னொன்று, ஏர் பூட்டிய விவசாயி இருக்கக்கூடிய சின்னம், அந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கேட்டதாகவும் அந்த சின்னத்தை நாங்கள் வந்து தர முடியாது. அதற்கு காரணம் என்னென்னா, இதே சின்னத்தை போன்ற பல சின்னங்கள் இருக்கிறது, ஏற்கனவே பல சில கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் நாங்கள் வந்து இதையும் தர முடியாது என்று சொல்லி தேர்தல் ஆணையம் நிராகரித்திருக்கிறது. இப்போ இந்த ரெண்டு சின்னத்தையும் தேர்தல் ஆணையம் நிராகரித்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை தேர்தல் ஆணையம் நாம் கேட்கக்கூடிய சின்னத்தை தராமல் நிராகரிப்பது இது முதல் முறை அல்ல, இது புதிய செய்தியும் அல்ல. ஆனால் அங்கீகரிக்கப்பட்டதற்கு பிறகும் நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் சின்னத்தை நிராகரித்து கொண்டே இருக்கிறது. சரி, அடுத்த கட்டமாக நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகிறது என்றால், புதிய ஒரு சின்னத்தை நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்திடம் கேட்டு அந்த சின்னத்தை பெற இருக்கிறது. அது என்ன சின்னம் என்பது விரைவில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களே அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள். இனி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சின்னம் அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய நிரந்தர சின்னமாக இருக்கும். இனி ஒவ்வொரு தேர்தலிலும் சின்னம் கிடைக்காம நம்ம வந்து இறு இறுதி நேரத்தில் சிரமப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலைன்னு சொல்லலாம். இல்லைன்னா இந்த சின்னத்தாலேயே நம்ம வந்து தேர்தல் வேலையை கூட தொடங்க முடியாத, வீரியமாக எடுத்து செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்தது. இனி அந்த சூழல் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்காது. எப்படியும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன என்பது தெரிய வந்துவிடும். அடுத்து இன்னொரு மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இதுவரை நம்ம தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய கூட்டங்கள், கட்சி அனைத்து கட்சி கூட்டங்கள், அந்த கூட்டங்களில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு இருக்காது. ஆனால் இனிமேல் நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு இருக்கும். தேர்தல் ஆணையத்தால் நடத்தக்கூடிய எந்த கூட்டமாக இருந்தாலும் சரிதான், அனைத்து கட்சி கூட்டங்கள், அந்த அத்தனை கூட்டங்களிலும் நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்படும். நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதிகள் அங்கே கலந்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளும் எப்படி இருந்துச்சுன்னா, தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை நமக்கு தராது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் கொடுப்பார்கள். மற்ற கட்சிகள், இப்போ நம்மை போன்றவர்கள் எப்படின்னா மற்ற கட்சிகள் வாங்கியிருப்பார்கள் இல்லையா, அவர்களிடமிருந்து நம்ம வாங்க வேண்டிய ஒரு நிலை இருந்தது. அது அதுவும் பெரிய ஒரு தொகை, அதுக்கே நமக்கு வந்து ஆகும். ஆனால் இனிமேல் அந்த நிலை இருக்காது. இனி தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கே நேரடியாக வாக்காளர் பட்டியலை கொடுத்துவிடும். இப்போ நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்து விட்டது. ஆனால் சில செய்திகளை நம்ம வந்து நினைவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் முறையாக தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட வருகிறது. அப்போது இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் வேட்பாளரை அறிவிப்பேன், தனித்து போட்டியிடுவேன் என்று அண்ணன் seeman அவர்கள் சொன்னது போ சொன்னபோது இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் போட்டியிடுவதற்கு உங்களுக்கு வேட்பாளர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். ஒரே மேடையில் இருநூற்றி முப்பத்தி நான்கு வேட்பாளர்களையும் அண்ணன் seeman அவர்கள் அறிமுகம் செய்தார். அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு வெறும் ஒரு விழுக்காடு வாக்களை மட்டும்தான் பெற்றது. இதோடு கட்சி முடிந்து போய்விட்டது என்று சொன்னார்கள். அப்போதே நாம் சொன்னோம், முடிந்தெல்லாம் போகவில்லை, இப்போதுதான் நாங்கள் புள்ளி வைத்திருக்கிறோம். இந்த புள்ளியிலிருந்து கோடு போடுவோம், அந்த கோட்டில் ஒரு ரோடு போடுவோம், அந்த ரோடு வழியாக பயணம் செய்து கோட்டையை நாங்கள் அடைந்தே தீர்வோம் என்று நாம் அன்றைக்கு சொன்னது இன்றைக்கு மெல்ல மெல்ல நடந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றிலிருந்து நான்கு விழுக்காடு, நான்கிலிருந்து ஏழு விழுக்காடு, ஏழிலிருந்து எட்டு விழுக்காடு வாக்களை பெற்ற நாம் தமிழர் கட்சி வருகிற சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. ஒருபுறம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் மீது வழக்குகள், அறுபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மீது போடப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தேர்தல் ஆணையத்திடமிருந்து இந்த அறிவிப்பும் வந்திருக்கிறது. சீமானை கைது செய்ய வேண்டும், நாங்கள் சீமானை கைது செய்து விடுவோம் என்றெல்லாம் திமுகவினர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபுறம் இருக்கட்டு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே நாம் தமிழர் கட்சிக்கு என்னென்ன அடக்குமுறைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். சின்னம் முடக்கப்பட்டது, என்ஐஏ சோதனை நடத்தப்பட்டது, நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்களில் திமுகவினுடைய குண்டர்கள் ரவுடிசம் செய்தது, கல் வீசினது, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட நாம் தமிழர் நிர்வாகிகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய செய்திகள், கல்லெல்லாம் திமுகவினர் வீசிய செய்திகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். எப்படியாவது ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏவி நாம் தமிழரை வீழ்த்தி விடலாம் என்றுதான் திமுக தேர்தலுக்கு முன்பே கங்கணம் கட்டி காத்து கொண்டிருந்தது. இப்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வேற நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது. இனி அவர்களுடைய அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், அவதூறு பரப்புரைகள் அத்தனையும் முன்பை விட அதிகமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நம்முடைய செயல்பாடுகளும் முன்பை விட இன்னும் வேகமாக வீரியமாக இருக்க போகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஒரு சில வாரங்களில் வருகிறது. அதை நோக்கி பயணிப்போம். ஈரோடு கிழக்கை கைப்பற்றுவோம். மாற்றத்திற்கான ஆரம்பத்தை ஈரோடு கிழக்கிலிருந்து உருவாக்குவோம்.